ரூத்து புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த ரூத் என்பவள் ஒரு மோவாபிய பெண், ஒரு மோவாப் தேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண். அவங்களை வந்து இஸ்ரவேல் குடும்பத்தாரையெல்லாம் அவங்களுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட எதிரிகளாக இருக்கக்கூடிய அந்த இஸ்ரவேலர் மத்தியில் இந்த ரூத்து எப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் செய்திருக்கிறா பாருங்க.
அதற்கு ரூத் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
ம் பதினாறாம் வசனம்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம், நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
ஆ ம் திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நல்ல கவனிங்கள், அவளுடைய இருதயத்தில் என்ன மாதிரியான ஒரு தீர்மானம் வருது பாருங்க. அவ கிரேட் டெசிஷன் she takes. அவளுடைய மனதில் என்ன மாதிரி ஒரு உறுதியான தீர்மானம் என்னது?
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்,
நீ போகும் இடத்துக்கு நானும் வருவேன்,
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம்,
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன்.
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல்
பாருங்க, தீர்மானத்தில் எவ்வளவு உறுதியான தீர்மானம். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரிக்காத பிரித்தால்
வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள்.
சரியாகவும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆமென், அல்லேலூயா. இந்த மாதிரி ஒரு தீர்மானம் பண்ணின ரூத்து. ரெண்டு பேர், ரெண்டு ம மகன்கள், ரெண்டு மகன்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த ரெண்டு மகளுக்கு ம மருமகள்களையும் ஒருத்தி பேர் ஓர்பாள், ஆ அப்படித்தானே? இன்னொருத்தி பேர் ரூத்து. அப்போ இந்த ரூ ஓர்பாள் வந்து என்ன செய்தாள்னா, ஏன் இனிமேல் புருஷன் இறந்து போயிட்டான், இனி போய் நீ வேறு ஏதாவது கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஓர்பாள்கிட்ட சொன்ன உடனே மாமியார் வந்து, ஐயா இதுவரை நல்ல மாமியார் நீங்கள், எனக்கு இத்தனை நாள் நல்ல சந்தோஷமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்தாலும் மாமியாரை
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள்
மாமியை முத்தமிட்டு போயிட்டான்.
போனால் ரூத்தோ அவளை விடாமல் பின்பற்றி.
முத்தமிட்டு அவ போய் போயிட்டான், அவ்வளோதான், முடிஞ்சது. இனிமேல் அவ அந்த பழைய வாழ்க்கைக்கு போயிட்டான். ஆனால் இந்த ரூத்து பொறுத்த மட்டும் அவள் சொன்ன தீர்மானமான வார்த்தை என்னன்னா, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச பேச வேண்டாம். நீர் போகும் இடத்துக்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
நீர் தங்கும் இடம் உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
நீர் ம
நீர் மரணமடையும் இடத்துல நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதுக்கு சரியாகவும் அதிகமாகவும் செய்ய கடவர் என்று சொல்லி இவள் செய்த தீர்மானம்.
வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் அதிகமாகவும் எனக்கு செய்.
இந்த தீர்மானத்தின் நிமித்தம் அவள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதமும் ஆசீர்வாதமும் நிறைந்திருந்துச்சு. இது கொஞ்சம் கஷ்டமான தீர்மானம் தான். ஏன்னா இவள் வந்து ஒரு மோவாபிய ஸ்திரீ, மோவாபிலிருந்து வந்தவ. ஆனால் அந்த மாதிரி ஒரு வார்த்தை, உறுதியான வார்த்தை சொல்லுகிறதுக்கு அளவுக்கு அந்த துணிச்சல் எப்படி வந்துச்சு அந்த ரூத்துக்கு? ஆண்டவர் அப்படி தெரிந்து கொண்டார் என்பதாகத்தான் நமக்கு தெரிகிறது. ஆகவே இந்த ரூத்து சொன்ன வார்த்தை நிமித்தம் பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதிகாரத்தில் கடைசியாக வாசிக்கிறது என்னன்னா, அந்த ரூத்தினுடைய புஸ்தகத்தில் கடைசியாக நாம் வாசிக்கும்போது,
ஓபேத் ஈசாயை பெற்றான். ஈசாய்
ஆமாம்,
ராம் அமினதாபை பெற்றான்.
நீங்கள் அதான் வரிசை வருது, அந்த மாதிரி வரிசை வருது. ம பதினைந்தாம் வசனத்திலிருந்து பார்ப்போம்.
அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன்.
ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன்.
உன்னை சிநேகித்து ஏழு குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாய் இருக்கிற உன் மருமகள்
உன்னை சிநேகித்து ஏழு குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாயிருக்கிறதான உன் மருமகள் மருமகள் அவளை பெற்றாளே என்றான்.
அவனை பெற்றாளே என்றார்கள். நகோமி அந்த பிள்ளையை எடுத்து
நகோமிங்கிறது மாமியார், ரூத்தினுடைய மாமியார். அவங்க இப்போ ரூத் பெற்றெடுத்த அந்த பிள்ளையை மடியை எடுத்து மடியில வைத்து அதை வளர்க்கும்படியான தாயானால்
மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள். அயல் வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள்.
நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதுக்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள்.
அவன் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன்.
ஓபேத்துங்கிறது யா யாருங்கிறத வந்து பின்னாடி நம்ம பார்க்கும்போது அவன் தாவீதினுடைய தகப்பனாகிய ஈசாயினுடைய தகப்பன்.
தகப்பனாகிய ஈசாக்கின்.
தாவீதினுடைய தகப்பனாகிய ஈசாயினுடைய அப்பா பேரு ஓபேத். இந்த ஓபேத்தை பெற்றெடுத்த ஒரு பெரிய பாக்கியம் அவளுக்கு அவளுக்கு கிடைத்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இப்படியெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு வாசிக்கும் போது இந்த பெயரெல்லாம் வாசிக்கப்படுகிறது. இவளுடைய சரித்திரம், இவளுடைய அர்ப்பணிப்பு வாசிக்கப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அவள் இப்படியெல்லாம் சில தீர்மானங்கள் செய்துட்டு பின்னாடி ரொம்ப சந்தோஷப்படுகிறவங்க இருக்கிறாங்க.